ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்றுக்கு நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணாங்க. நேற்றுக்கு பூரா பசங்களோடவே விளையாடிட்டு பேசிட்டு, மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததா, மழையிலே போய் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து நான் வீடியோஸை கவர் பண்ணல. நேற்றுக்கு என்னென்னு தெரில, நேற்றுக்கு அவங்களோடவே எனக்கு டைம் ஸ்பெண்ட் அவங்களோட டைம் சரியாக இருந்துச்சு. அவங்களோட விளையாடிக்கிட்டே இருந்துட்டேன். எனக்கு டைம் போனதே தெரில. பசங்களோட சிரித்து பேசி விளையாடிட்டு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நாங்கள் அதுலேயே வந்து இருந்துட்டோம். அதனால் வந்து நான் வீடியோஸை கவர் பண்ணல. சரி, ஒரு மூணு மணி நாலு மணிங்கும் போது தான் எனக்கு தோணுச்சு, அட வீடியோஸ் எதுவுமே கவர் பண்ணலையே பாப்பா, என்ன பாப்பா பண்ணுறது அப்படின்ட்டு. சரி விடுமா, நாளைக்கு என்ன பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் நேற்றுக்கு வந்து எனக்கு பசங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப நாள் ஆச்சு அவங்களுக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுக்கறதில்ல. வெளியே வெளியே எங்களுக்கு நாங்கள் போகிறதும் இல்லையா. எனக்கு நம்ம யூடியூப் சேனலில் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, டெல்லியில் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க சேனல்லாம் பார்க்கும்போது எல்லாம் மூவிஸ்க்கு போயிட்டு வந்தாங்க. நேற்றுக்கு நேற்றுக்கு கொஞ்ச நேரம் பார்த்தேன். நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு ரெண்டு மூணு நாளாக பார்த்துட்டே இருக்கேன். எல்லாம் தமிழ் படம் மூவிஸ்க்காக போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. எனக்கு பார்த்தா எனக்கு ஒரு ஆசையாயிடுச்சு. எல்லாம் அவங்க ஹஸ்பண்டோட சேர்ந்துட்டு போயிட்டு வராங்க. எனக்கு அது ஃபீல் ஆயிடுச்சு, என்னடா இது எல்லாருமே போகிறாங்க, நம்மளுக்கு மட்டும் போகிறதுக்கு இதே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி சொல்லிட்டு பசங்களோட எனக்கு வேறு என்ன பண்ணுறது, நான் பசங்களோட தான் இது பண்ண முடியும். பசங்களோட வந்து பாட்டு போட்டுட்டு நாங்கள் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டு நாங்கள் பாட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ரொம்ப நாள் ஆச்சு வெளியே எதுவும் வாங்கி கொடுத்து, அதனால சரின்னு சொல்லிட்டு வெளியே போய் நேற்றுக்கு எல்லா கடையிலலாம் வாங்கிட்டு ஸோ அதை தான் வந்து நேற்றுக்கு சாப்பிட்டோம். எனக்கே சரி அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு நாள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டைம் அவங்களுக்காக கொடுக்கணும்னு தோணுச்சு. அவர் எனக்கு வந்து இந்த மாதிரி டைம் கொடுக்கறதே இல்லை. எனக்கு நம்மளுக்கு வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நேற்றுக்கு அவர் டைம் கொடுக்காதனால ஃபீலாக இருந்துச்சு எனக்கு. எதெல்லாம் எவ்வளோலாம் மிஸ் பண்ணியிருக்கோம். எனக்கு அவங்க வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்காங்க, பாசமாக ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா சுற்றி காமிச்சிட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே இந்த மாதிரி கிடைக்க மாட்டேன் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம நம்ம இந்த மாதிரி நினைக்கிறோம், நாளைக்கு நம்ம பசங்களும் அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. நம்ம அம்மா என்ன எப்போ பார்த்தாலும் எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. எனக்கு ஒன்றும் சேஃப்டிக்காக பயத்தில் தான் நான் கூட்டிகிட்டு போகிறதில்ல. தனியாக பசங்களை வந்து மேனேஜ் பண்ண முடியாது, நாலு பேர்த்தையும் வந்து ஒரு நாலு பேர்த்தையும் கவனிக்க முடிய மாட்டேங்குது என்னால் வெளியே கூட்டிகிட்டு போனாலே. அதனால தான் வந்து ஜாஸ்தி கூட்டிகிட்டு போகிறதில்ல. இன்னொன்று யாராவது ஒருத்தர் சப்போர்ட் இருந்தால் கூட கூட்டிகிட்டு போகலாம். எல்லாமே வந்து கூட்டிகிட்டு போகிறது ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு பயமாக இருக்குது, அந்த இடத்த சேஃபாக கூட்டிகிட்டு வந்துடுவோமா கூட்டிகிட்டு வர மாட்டோமான்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு வந்து பசங்களும் ஃபீல் பண்ணக்கூடாது, நம்ம அம்மா நம்மளுக்கு எதுவுமே கொடுக்கல எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக அவங்களுக்கு மாதத்தில் ஒரு நாளாவது அவங்க ஃபுல் டே அவங்களோட வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நான் பூரா அவங்களோடவே நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். நான் அதனால் மாதத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி வெளியே ஏதாவது வாங்கிட்டு வந்து வெளியெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்து அங்கே வச்சு சாப்பிட்றதுக்கு பேசாமல் எங்கள் வீட்லேயே வந்து வாங்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்க அப்பா எப்பயுமே ஒரே கடையில் தான் வாங்கிட்டு வருவார். ஸோ கடை மாற்றி வாங்கிட்டு வந்தாலும் இவளுகளுக்கு பிடிக்காது.
நிறைய கடையெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி சிக்கன் இந்த ரோல் பண்ணி கொடுக்கறது வந்து ருமால் ரொட்டி ரோல் பண்ணுறது வந்து ரெண்டு மூணு கடை தான் இருக்குது. ஸோ அந்த கடைக்கு தான் போய் வாங்கிட்டு வருவேன். அதனால் அதை வாங்கிட்டு வருவார். அப்புறம் நேற்றுக்கு அதுக்காகவே மார்க்கெட் போயிட்டு அவங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன். சரி சாப்பிட்டு ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிட்டோம். அவங்களோட சேர்ந்து நானும் என்ஜாய் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு நேற்றுக்கு ஒரு நாள். சரி மாதத்துக்கு ஒரு நாள் அவங்களுக்காக ஒரு நாள் கொடுத்துடலான்னு தோணுச்சு. அதனால் நேற்றுக்கு வந்து நான் அவங்களோடவே என்ஜாய் பண்ணிட்டேன். அதனால தான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்கல. சரி வீ போயிட்டு வந்த வீடியோஸ் பார்த்துருங்க நேற்றுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து சின்ன வயசில் நான் பண்ணதெல்லாம் பேசலாம். ஓகே, நேற்றுக்கு மத்தியானம் தான் தண்ணி வண்டி வந்தது. மழையிலேயே நனைஞ்சிக்கிட்டு வந்து தண்ணி பிடிக்க வேண்டியதாக இருந்தது. தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு அப்புறம் ஈவினிங் தான் நான் கிளம்பிட்டேன். ஸோ வந்து கடைக்கு தான் கிளம்புனேன். ஒரு ஒரு ஏழு மணி ஆறு மணி இருக்கும், ஆறரை ஆறரைக்கு அந்த டைம் தான் கிளம்புனேன். மார்க்கெட் போயிட்டே இருந்தேன். ஸோ இந்த வழியாக தான் போயிட்டுருப்போம். முதல்லலாம் வந்து நாங்கள் இந்த ஏரியாலாம் கொஞ்சம் கவர் பண்ணியிருப்பேன். இந்த வழியாக தான் நம்ம இந்த இடத்துல தான் நம்ம தமிழ் ச பொண்ணுங்கள்லாம் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் வந்து இந்த சைடு ஆப்போசிட்டில் வந்து த சங்கர் மடம் எல்லாம் இருக்குது. இங்கே தான் வந்து பாப்பாவுக்கு வந்து பரதநாட்டிய கிளாஸுக்கு வந்து பேசிட்டு வந்தேன். சரி பாப்பா கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆகிட்டாக்கா வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து கிளாஸில் விடல அப்படின்ட்டு. ஆனால் வந்து சனிக்கிழமை நாளைக்கு வந்து கூட்டிகிட்டு வரது பெரிய பொண்ணு. இதுதான் சங்கர் மடம். இங்கே தான் வந்து பரதநாட்டிய கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ மேரேஜ் எல்லாம் கூட இங்கே நடக்கும். ரிசப்ஷன் எதுவாக இருந்தாலும் இங்கே வைப்பாங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் இருந்துச்சு, பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து போகிற டைமில் அவ்வளோக்கு கூட்டம் இல்லை. ஆனால் போயிட்டு வரும்போது செம கூட்டம். ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்னா கூட இங்கே தான் வந்து கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்குவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கேக் இங்கே. சற்று எட்டுக்கு தான் வந்திருந்தேன். இங்கே வந்து பர்த்டே பார்ட்டி ஃபங்க்ஷனு, இந்த நான்வெஜ் ஐட்டம், இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுட்டு ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு வரலாம். பேக்கரிஸ் கடையெல்லாம் இங்கே நல்லாயிருக்கும். ஸோ பேக்கரி சாமானம் அப்புறம் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுனாக்கா பெஸ்ட்டான இடம். க்ளீன் அண்ட் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். மெயின் அதுக்காக தான் இங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. ஸோ இந்த கடைக்கு தான் நான் வந்து இந்த பீஸாலாம் வாங்குறதுனா கூட இங்கேயே வந்து வாங்கிட்டு வருவார். நல்லாயிருக்கும். வெஜ் ரோலு, மொமோஸு எல்லாமே வந்து இங்கே நல்லாயிருக்கும். பட்டு நான் வந்து இங்கே வந்து வாங்கினது நான்வெஜ் தான் வாங்கறதுக்கு வந்திருந்தேன். அப்புறம் வந்து இந்த ஸ்பீக்கருக்கு வந்து ஒயர் கிடைக்கவே இல்லை. க எப்படியோ ஒரு வழியாக பேசி வாங்கிட்டு இவங்க கடையில் தான் ரெகுலராக வந்து நாங்கள் எப்பயுமே வாங்குறது. சரி சொல்லிட்டு இவர் கடையிலே வந்து வாங்குறதுக்காக தான் வந்திருந்தேன். இவர் கடையில் வந்து பர்த்டேக்கான எல்லா ஃபுட் ஐட்டம்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ வெளியே வந்து நான்வெஜ் கடை இருக்குது. ஆனால் வந்து இவரு தான் எல்லாமே. அப்புறம் இவருக்கு பே பண்ணிட்டோம்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ எதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு இவருக்கெல்லாம் நம்ம மொத்தமாக ப்ளே பண்ணிட்டு அங்கங்கே தனித்தனி கடையெல்லாம் கிடையாது. இவங்க கேக்கிலேருந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வாங்குறதுலேருந்து அப்புறம் நான்வெஜ் ஏதாவது வாங்குறதுனா ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் ஏதாவது வாங்குறதுனா கூட ஒரே கடையில் வாங்கிக்கலாம். அதனால இவர்கிட்ட வருவேன். அப்புறம் வந்து கேக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன், என்ன கேக்கு வாங்கிட்டு போகலான்ட்டு. ஸோ சாக்லேட் கேக் வாங்கிக்கலாம், ஐஸ்கிரீம் கேக் வாங்கிக்கலாம்னு சொல்லிச்சு. எனக்கு வந்து ச சாக்லேட் கேக் தான் வாங்கினேன். அதில் வந்து நான் க்ரீம் கொஞ்சம் கம்மியாக கேட்டிருந்தேன். ஸோ எனக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துட்டாரு. சரி, ஒரு நாள் ஒரே ஒரு பீஸ், அதுவும் பாதி பாதி பாப்பாங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஸோ ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதனால் எனக்கு ஒரே ஒரு கேக்கு, அவங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் கேக் வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் இங்கே தான் வந்து முன்னாடியெல்லாம் வாங்கிட்டு இருந்த கடை தான் நம்ம ரெகுலர் கடை. அவர் இருந்தாலும் வந்து இங்கே தான் வாங்கிட்டு வருவார். ஸோ அப்புறம் நான் நான் பார்சல் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்க்கலாம். தந்தூரி எல்லாமே இருக்குது, வெஜ்ஜு கூட இருக்குது. அந்த சைடு இது வெஜ்ஜு, இது நான்வெஜ்ஜு. ஸோ ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நாள் கூட்டம் இருக்காதுன்னு நினச்சாக்கா செம்ம கூட்டங்க. எட்டு மணி ஏழு ஏழரை இருக்கும், எட்டு மணி கிட்டத்தட்ட ஆக போகுது. ஸோ நான் ஒரு ரோட்டில் வந்துட்டு இருக்கிறேன் பாருங்கள், ஆட்டோவில் செம்ம கூட்டம். எனக்கு எப்பயுமே வந்து இந்த ரோட்டில் வரும்போதெல்லாம், இந்த கோயில் பக்கமாக வரும்போதெல்லாம் அவங்க அப்பா வெளியே நிற்கிறாரா வெளியே நிற்கிறாரான்னு சொல்லிட்டு நானும் என் பசங்களும் சரி ஆட்டோவில் வரும்போது இந்த ரோட்டு வழியாக வந்தால் மட்டும் நம்ம முருகர் கோயில் வந்துட்டா அவங்க அப்பா வண்டி நிற்கிதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பேன். முருகர் கோயிலில் அவர் நிற்கிறாரா இல்லை எங்கேயா நடந்துட்டு இருக்கிறாரான்னு சொல்லிட்டு எனி டைம் பார்த்துட்டு போவேன். ஸோ இது நம்ம முருகர் கோயில். இன்னைக்கு அந்த வழியாக போகும்போது எனக்கு அவங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சு. வண்டி தினமும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலாக இருந்தது. இப்போ நம்ம அந்த பூக்கடையில் முன்னாடியே நிற்பார், இந்த ரோட்டுக்கு முன்னாடியே நிற்பார். எனி டைம் இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிட்டு வண்டி போடுற டைம் போக மற்ற டைமில் நிற்பார். ஸோ சில சமயம் நாங்கள் எங்களுக்கு கண்ணு கிடச்சிருவார், சில சமயம் வந்து கிடைக்க மாட்டார். நாங்கள் அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். அந்த ஞாபகத்தில் வந்து நான் பார்த்துட்டு வந்துட்டே இருந்தேன். அப்புறம் வந்து சரி எவ்வளோ டிராஃபிக் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எல்லாம் வந்தாச்சு. எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கேபிள் ஒயர் ஃபஸ்ட்டு செட் ஆகுதா இல்லையான்னு வந்து அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். இது நூறுரூவா தாங்க. இந்த தார் இங்கே கிடைக்கல, இந்த ஒயர் இங்கே கிடைக்காம நான் போய் அந்த மார்க்கெட்டுக்காக பசங்கிட்ட சொல்லி விட்டுருந்தேன். பட் பசங்களுக்கு வந்து டைமே கிடைக்கல வாங்கிட்டு வர்றதுக்கு. நம்ம ஏரியா பசங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க, இது ஒன்று வாங்கிட்டு வாங்கடான்னா வாங்கிட்டு வந்து தந்துடுவானுங்க. ஆனால் அவனுங்களுக்கு பாவம் டைமே கிடைக்கல. இனி இது இது வரப்போகுது இல்லை விநாயகர் சதுர்த்தி, அதுக்கெல்லாம் வந்து அவனுங்களெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தானுங்க. அதனால அவனுங்களுக்கு டைம் கிடைக்கல. சரி அந்த பசங்களை ஏன் நம்ம தொல்லை பண்ணணும், போகிறதா போகிற மார்க்கெட்டுக்கு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எதிர்பார்க்கல அங்கே வந்து இந்த க த ஒயர் கிடைக்குமான்னு சொல்லிட்டு. ஆனால் கிடச்சிருச்சு. வாங்கிட்டு வந்து போட்டோன்னா என் பசங்களுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா டிவி இவ்வளோ நாள் எங்களுக்கு புரியாமையே நாங்கள் டிவி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பாட்டு கேட்க முடியல என்னால். நான் பாட்டு போட்டுட்டு சிவனேன்னு என் வேலைகள் பார்த்துட்டு இருப்பேன். எனக்கு பாட்டு கேட்க முடியல, அவ்வளோ இதாக இருந்துச்சு. இப்போ இந்த ஒயர் வாங்கிட்டு வந்தோம் கப்பு குப்பு குப்புன்னு அப்படின்னு அந்த டிஜே சவுண்டு வந்து சவுண்டு பயங்கரமாக கேட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எல்லாத்துக்கும். சப்பா நிம்மதியாக வந்து டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ சொல்லிட்டு அதை போட்டு விட்டாச்சு. அதை போட்டு விட்டு நாங்கள் வந்து சாப்பிட்றக்கெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி என் மவளுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா அவள் வந்து இந்த மொபைல் எடுத்து பார்த்தோன்னா இந்த சாப்பிட்ற ஐட்டம்ஸ் எல்லாம் வரும்ல, அதில் கேக்கெல்லாம் இந்த சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு பாப்பாவுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. ரெண்டு மூணு நாளாக எனக்கு வந்து எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டேங்கிறேன், கேக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க எவ்வளோ இதாக சொல்லிட்டு இருக்கிறேன், எனக்கு இது கொடு எனக்கு அது கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து ராக பண்ணிகிட்டே இருந்தா. நீ சாப்பிடக்கூடாது, இது நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா காரிக்கிட்ட ஆர்டர் போட்டுக்கிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துட்டு இருந்தேன்.
எடுத்து அந்த சிக்கன் ரோல் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ருமால் ரொட்டி இருக்குல்ல, ருமால் ரொட்டியோட அது வந்து பசங்களுக்கு கொடுத்துட்டு சிக்கன் வந்து தந்தூரி வந்து ஆஃப் பிளேட் தான் வாங்கினேன், ஃபுல் வாங்கலை கிரில் சிக்கன். ஸோ கொஞ்சமாக தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் மொமோஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். மொமோஸ் என்னம்மா பார்ட்டியாம்மா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ஜாய் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. ஸோ அவங்களுக்கு சந்தோஷமாயிடுச்சு சாப்பிட்றதுக்கு வந்து வெளி ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தது. நம்ம வீட்டில் செய்யலாம், நான் வந்து எல்லாமே செஞ்சுட்டு உட்காந்துக்கிறதுக்கு டைம் இருக்கிறது இல்லை. சரி ஒரு நாள் போய் வெளியே எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து பசங்களுக்காக எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ சேலடு சட்னி எல்லாம் வந்து பசங்களுக்கு தனித்தனியாக போட்டு கொடுத்துட்டேன். அவளுக்கு சந்தோஷத்தை பாருங்களேன், வயிற்று நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இதை ஓப்பன் பண்ணுமா அதை ஓப்பன் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தா. பெரிய பசங்களுக்கும் வந்து ஜாஸ்தி கேட்க மாட்டாங்க. இப்போ என்கிட்ட வந்து சாப்பிட்ற விஷயத்துல வந்து கேட்கறது இந்த வயிற்று தான். ஏன்னா அவங்க அப்பா இருந்தாருனாக்கா அவங்க அப்பா டியூட்டிலேருந்து வரும்போது சொல்லிடுவா ஃபோன் பண்ணி, அப்பா இது வாங்கிட்டு வந்துடு அப்படின்னாக்கா சமோசா வாங்கிட்டு வா, மொமோஸ் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று ஃபோன் பண்ணி அவங்க அப்பாட்ட சொல்லிக்கிட்டே இருப்பா, கேக்கு வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. இப்போ வந்து அவ கேட்கறதுக்கு வழியே இல்லை, எங்கிட்ட தான் வந்து கேட்கறா. இது எனக்கு சாப்பிடணும் போல இருக்குமா, நீ என்னம்மா எதுவுமே நீ எனக்கு வாங்கியே தர மாட்டேங்கிற, என்ன அம்மா நீ அப்படின்னு என்ன கேட்கறா. இதுக்காக நான் ஓடணும் அந்த மார்க்கெட்டுக்கு, அதனால தான் நான் போய் வாங்கிட்டு வரதில்ல பாப்பா அப்படின்னாக்கா, சரி நீ எனக்கு எப்பயா டைம் கிடச்சுன்னா எனக்கு வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. இன்னைக்கு வந்து அவளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. நான் பிரிக்க பிரிக்க அவளோட ரியாக்ஷனை பாருங்களேன், எனக்கு சிரிப்பாக வந்துச்சு. என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அந்த மாதிரி சில கடையில் போய் தே வாங்கிட்டு வரேன்னா, அங்கே வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நார்த்தில் வந்து ஹிந்திக்காரங்களாம் எப்படி சமைப்பாங்கன்ட்டு. ஸோ அதனால் வந்து ரெண்டு மூணு கடை தான் நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த கடையில் வாங்கினா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கடையில் போய் உட்காந்து சாப்பிட்டு வருவோம். இல்லைன்னா வேணுங்கிறத போய் அந்த கடையில் வாங்கிக்குவோம். எங்களுக்கு இஷ்டம் இருக்காது இங்கே எதுவும் வாங்குறதுக்காக, அதனால அங்கே போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அதனால தான் இவ்வளோ எனக்கு வாங்குறதுக்கு சங்கட்டமாக இருக்குது, அவ்வளோ தூரம் எவன்டா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே வந்து வாங்காமல் இருந்தேன். இன்னைக்கு வந்து என்னன்னா சரி பசங்க சரி கேட்டாங்கன்றதுக்காக எல்லாம் கிளம்பி போய் வாங்கிட்டு வந்தாச்சு.
मार रही है, रुक जा।
சரி காலை காலை இல்லை இல்லை தேத்தி தேத்தி ருக் ஜா இந்த இந்த ले
ले तेरे दो
ம்
चटक ले अपना, ये ले पड़िए तेरे लिए दो, वृंदा के लिए दो, मेरे लिए दो, मम्मी के लिए दो।
रुक जा रुक जा
सही है, बराबर।
जा। पानी लेकर रखा
मुझे नहीं पता। मेरे को बोलेगा?
मैंने कितनी बार बताया था पानी लेकर करके।
मैंने दिया था तेरे को पानी, वो देख वहां रखा है।
कहाँ? हाँ ये ग्लास में बहुत है, सबका नहीं यार, दे इधर।
तूने पानी पीने के लिए मांगा था।
क्यों क्या हो गया? मिर्ची है इसमें रख के काले।
चिकन है।
इधर रखियो, ठीक है ना?
நான் சாப்பிட்ற பார்த்து எத்தனை பேத்துக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. உங்களால சாப்பிட முடியல, அதனால உங்களுக்கு ஒரு வாய். சரி, நம்ம தினமும் வந்து இந்த வீட்டில் கஞ்சி தானே குடிச்சிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு ஒரு நாள் வாய்க்கு ருசியாக சாப்பிட்லான்னு வந்து என்னம்மா டயட்டுன்ட்டு இப்படி வெளுத்து கட்டுறியம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ எனக்கு சரி ஒரு நாள் தானே, அப்புறம் ஒரு மாதம் பூரா வந்து இனி மறுபடியும் எப்போ வாங்கிட்டு வருவேன்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து நமக்கு இன்னைக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டுக்கலான்னு தோணுச்சு. அதனால தான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். வீட்டில் சமைக்கிற சமையல் வந்து கொஞ்சம் லேசாக காரம் ஆயிடுச்சுனாலும் சாப்பிட வந்து அவங்களுக்கு தசு புசுன்னு சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து மொமோஸில் அவ்வளோ காரம், அந்த சட்னி வந்து அவ்வளோ காரம், அப்படி இருந்து விடாமல் அதை வந்து சாப்பிட்றாங்க. பாருங்களேன் நீங்களே. நான் அந்த பசங்களுக்கு அந்த வெளி ஃபுட்டு, என் பசங்கன்ட்டு இல்லை, எல்லா பசங்களும் அப்படித்தான். அந்த வெளி ஃபுட்டு எவ்வளோ காரம் வந்தாலும் வாங்கிட்டு வந்துட்டாங்க, டேஸ்ட்டுக்காக அந்த சாப்பிட்றாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது, ஏன்னா அஜினமோட்டோ சேர்த்துவாங்க. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெகுலராக வச்சுக்கூடாது. இவன் எப்பயுமே சாப்பிட்டா வந்து உடம்புல தேய்ச்சிக்கிற பழக்கம் தான். அதுக்கு தான் இவளுக்கு வந்து நான் டிஷ்யூ பேப்பரை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்க பாப்பா அப்படின்னாக்கா அப்பயும் அவள் அந்த ஆட்டோமேட்டிக்காக வந்து ட்ரெஸ்ஸில் தான் தேய்ப்பா. நானும் பல வாட்டி சொல்லிட்டேன். ஸோ நல்லா இருக்குதா பாப்பா அப்படின்னாக்கா பாருங்க அவள் ரியாக்ஷன்.
போட்டு தெரியுமா?
ஆ தும் லோக்கா
ये मोमोज किसका रखा?
அவ்வளோ காரம். ம் ஆளுக்கு ஒரு ரோல் ச பாதி ரோல் சாப்பிட்டதுமே வயிறு ரம்பிருச்சுமா அப்படின்னாங்க. ஏன்னா ஆளுக்கு ரெண்டு பீஸ் தான் மொமோஸ் வந்துச்சு, எல்லாத்துக்கும் ரெண்டு. அது போக ஒரே ஒரு ரோல் மட்டும் த இது ருமால் ரொட்டி, ஒரு சிக்கன் அதில் இருக்கும். அப்புறம் தந்தூரி வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன். அதில் ஆளுக்கு ஒரு பீஸ் பஸ், அவ்வளோதான். வயிறு ரம்பிருச்சு உங்களுக்கு, இதுக்கு மேலே எங்களால் சாப்பிட முடியலமா அப்படின்ட்டாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு, அதனால் சாப்பிட்டு முடிஞ்சு போச்சு. இது ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் இவங்களுக்கு அவ்வளோதான். அப்புறம் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்து கேக்கு தான் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். கேக் வந்து இது வந்து தயிரில் பண்ண கேக்கு. ஸோ இது வந்து தயிரில் அது ஒரே ஒரு பீஸ் மட்டும். இது அதுலேயே அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாதி கொஞ்சம் கொடுத்துட்டேன், ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இதில் ஒவ்வொரு ஸ்பூன் இவங்களுக்கு கொடுத்தாச்சு. இந்த கேக்கு எனக்காக வாங்கினேன், தயிரில் பண்ணதுனால. தயிர் சாப்பிட மாட்டேன், பட் கேக்கில் போட்டிருக்கு, இருந்தாலும் அது வேஸ்ட் பண்ண முடியாதுல, டேஸ்ட் நல்லா இருக்குல்ல, அதனால திங்கணும்னு தோணுச்சு. அப்புறம் அவங்களுக்கு நான் எல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வந்து இவங்களுக்கு சாக்லேட் கேக் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வேணால் அடுத்த இதில் காமிக்கிறேன் உங்களுக்கு, பா கொஞ்ச நேரத்தில் காமிக்கிறேன். எல்லாம் குளிச்சுட்டு தலை சீவாம கூட ஆடிட்டு கிடக்குறாங்க பாருங்க, எப்படி உட்காந்துட்டுக்கிறாங்க. கா ஈவினிங் தான் குளிச்சா. குளிச்சுட்டு தலை கூட இன்னும் சீவல. நான் வெளியே போயிட்டேனாக்கா அம்மனிங்க அவர் சொல்லியிருந்தா அவங்க இஷ்டத்துக்கே பா மொபைல் போட்டுவிட்டு பாட்டு கேட்டு டான்ஸ் ஆடிட்டு இதுதான் இவங்களுக்கு வேலை. நான் வந்து இ- பார்த்து சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் தலை சீவுறேன்னா சீவிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறா. அஹ் அப்புறம் சொல்லிட்டு அஹ் இன்னொரு கேக்கு தான் ஐஸ்கிரீம் கேக், அது வேற டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே வந்து அப்படியே ஐஸை விட்டு வெளியே ஃப்ரீஜர்லேருந்து வெளியே எடுத்திருந்தா அது கரைய ஆரம்பிச்சிருச்சு. அஹ் அவங்களால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம இது கரைஞ்சு போகுதுமா அப்படின்ட்டு, இது ஐஸ்கிரீம் கேக் பாப்பா சீக்கிரம் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொரு பீஸ் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
ओए हाथ दूर, हाथ दूर, मम्मी का है वो।
ஏய் என்ன
ये खाती रह रही है।
अच्छा मम्मी का है। ओ वाह, अरे माँ, कितना है कितना है?
ம் कितना भी है,
वो मेरे लिए ऐसा छुपा ले, अच्छा लग रहा है।
Thank you.
कितना है?
कितना भी है तुम्हारे लिए क्या है?
नीचे का क्यों निकाल रही है?
ए, मैं खाऊंगी ना, मैं नहीं खाऊंगी।
माँ देख तेरे को एक चम्मच।
प्लेट लेके आ, प्लेट इसका दे दे,
यार ये स्पून बड़ा क्यूट है।
प्लेट था ये।
अब खाऊंगी।
अब खाऊंगी।
मेरे को भी चम्मच चाहिए वो वाला।
जिंदा ये ले।
तूने ऑलरेडी नीचे का खा ले लिया तो मैं यही दूंगी।
इसको कैसा लगता?
भाई कैसा है?
बहुत अच्छा है माँ।
बहुत अच्छा है मैं।
है मेरे लिए चम्मच कहाँ है?
अच्छा लग रहा है।
उधर लगा है। मेरे लिए चम्मच,
பேய் மாதிரி உட்காந்து தின்னுட்டு இரு.
मेरे लिए चम्मच।
ம் खुश है।
माँ वैसे पता है तेरे को कम कर देना चाहिए, तू तो डाइट पे है।
एक दिन खाने से कुछ नहीं है,
हम्म।
बच जाएगा तो लेकर रख लेना, कल खा लेना। நேற்றுக்கு வந்து இந்த மாதிரி போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பசங்களோட சேர்ந்துட்டு நேற்றுக்கு படம் போட்டுவிட்டோம். நாங்கள் எப்பயுமே வந்து லீவ் அன்னைக்குன்னா படம் போட்டுவிட்டு ஏதோ ஒரு மூவி வேணால் போட்டுட்டு நாங்கள் பேசாமல் படுத்துட்டு பார்த்துட்ருப்போம். அந்த ஸ்பீக்கர் சவுண்டு வந்து சரியாக கேட்க மாட்டேன்ட்டு ப்ராப்ளம் கொடுத்துருச்சு. அதுக்கு தான் அந்த ஸ்பீக்கர் வாங்கியிருந்தேன். அதுக்கு ஒயர் வந்து எனக்கு செட் ஆகவே இல்லை. இங்கே இங்கே அங்கே கேட்டு பார்த்து வாங்கி பார்த்தேன், பட் செட் ஆகவே இல்லை. சரி அப்படியே மார்க்கெட் போயிட்டு அவங்களுக்கு வேணுங்கிற திங் இதெல்லாம் வா சாப்பிட்றக்கெல்லாம் வாங்கிட்டு அந்த ஒயரெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து போட்டு ச மூவிஸ் பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க அப்பா இருக்க ஃபீல் வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க அப்பா இல்லைங்கிற ஃபீல் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அவங்க அப்பா சொன்னார், இனிமேல் நீதாப்பா நீதான் அம்மா, அவங்கள பார்த்துக்கொடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஸோ ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப ஃபீலாக இருக்குது இப்போ எல்லாம்.
எல்லாம் ந- நிறைய பேர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பீங்க, எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு. ஸோ சண்டை போடாதீங்க. ஸோ இந்த லைஃப் வந்து கிடைக்கவே கிடைக்காது. நான் சொல்கிறேன், இந்த ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிற அந்த லைஃப் வந்து திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. இப்போ என் வீட்டுக்காரர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நான் எவ்வளவோ சொன்னேன், நான் வந்து ம், புரிஞ்சிக்கவே இல்லை. எப்போ பார்த்தாலும் ஒரு சிடு சிடு சிடுன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ வந்து மனுஷன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, உன்னை வந்து விட்டுட்டு வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, எவ்வளோ நமக்கு வாழ வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இருந்து சண்டை போட்டுக்கிட்டே உன் கூட வாழ்க்கையை ஓ- கழிஞ்சு வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி இருந்தால் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. என் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காக எங்களோட சேர்ந்துக்கிட்டு விளாட்டு அது இது லைஃப் ஓடிட்டுருக்கு. நேற்றுக்கு வந்து என்ன, நேற்றுக்கே சடனாக எல்லாத்தோட வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரி தோணிடுச்சு. என் நிஜமாலுமே கஷ்டமாக இருந்துச்சு. எல்லா வீடியோஸில் நிறைய பேர் போயிட்டாங்க. எல்லாம் நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து நான் படத்துக்கு போனேன், படத்துக்கு போனேன், படத்துக்கு போனேனே போட்டாங்களா, என்னடா இது எல்லாருமே படத்துக்கு போயிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்பா ஊரில் இருக்கும்போது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்பா வந்து இந்த மாதிரி தான் மூவிஸ் ஏதாவது கூட்டிகிட்டு போவார். படத்துக்கெல்லாம் போயிட்டு எங்களுக்கு வந்து சே சாட்டர்டே அப்பாவுக்கு வந்து வார சம்பளம் தான். அதாவது அப்பா தான் சம்பளம் கொடுப்பாரு எல்லாத்துக்கும். அப்பா மேஸ்திரியா எல்லாத்துக்கும் சம்பளம் கொடுப்பாரு. சனிக்கிழமைனா போய் அந்த சோலே சோலா சோலா கடை, அந்த கடையில் போய் பரோட்டா, சிக்கன் குருமா, அந்த சிக்கன் குருமா டேஸ்ட்டே செமையாக இருக்கும். அப்புறம் வந்து chicken lollipop, chicken leg piece இதெல்லாம் வாங்கிட்டு வருவார். ஸோ அந்த நினப்பு நேற்றுக்கு எனக்கு வந்துருச்சு, எங்கள் அப்பா இப்படி தான் வாங்கிட்டு வருவார் அப்படின்ட்டு. நான் ஊருக்கு போனாக்கா வாங்கிட்டு வருவார். நான் சொன்னேன் அப்பா வாங்கிட்டு வாப்பா அப்படின்னாக்கா இடையில ஏதாவது சொன்னாக்கா வாங்கிட்டு வருவார். என் தங்கச்சி சொல்லுவா, நீ சொன்னால் மட்டும்தான் வாங்கிட்டு அப்பா வாங்கிட்டு வர்றாரு, நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவாளுங்க. அப்போ நீ போயிட்டுன்னா வாங்கிட்டு வராது என்னன்னு தெரியல. எல்லார் வீட்லையும் வந்து பெரிய பிள்ளைங்களுக்கு தனி இதுவாக இருக்கும், நம்ம சொன்னால் உடனே நடந்துரும். ஸோ கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ ரெண்டு மூணு நாளாக பாப்பா சொல்லிட்டு தான் இருந்தா, ஏன் ஏதாவது வெளியேருந்து வாங்கிட்டு வாயேன் அப்படின்ட்டு. ஸோ இங்கே கடை வந்து சரியாக அமையல எங்களுக்கு. இங்கே கடை இங்கே பாப்பாங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. இங்கே வந்து வாங்கிட்டு வந்தாலும் வெளியே கொஞ்சம் லாங் ட்ராவல் வாங்கிட்டு வந்தோம்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கடைக்கு ஒவ்வொரு அதாவது ஒரு ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு டேஸ்ட் பண்ணுற அதை மெத்தட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து சுத்தமாக இருக்காது இந்த இடத்துலலாம் வாங்குறது, அங்கே போனால் தான் கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அதுக்காகவே மெனக்கெட்டு போகணும். எனக்கு போகிறது கஷ்டமாக இருக்குது. போயிட்டு அது வாங்கிட்டு வந்து சா ஒரு க இது சொல்லவே முடியல எனக்கு. யாராவது வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்றது. எதுக்கு எடுத்தாலும் ஓட வேண்டியதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது சும்மா சும்மா போயிட்டு போயிட்டு வர்றது. நீங்கள் கேட்டீங்க ஐயப்பன் வச்சு நீ கேட்டதில்ல வண்டி வாங்கிக்க வேண்டியதானக்கா, ஏன்க்கா எனக்கு ஒரு புரியவே மாட்டேங்குது, ஏன்க்கா வண்டி வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. வண்டி வாங்குறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை, இங்கே வண்டி வச்சுக்கலாம், இடமெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து எங்கள் ஏரியாவில் பசங்கள்லாம் போகும்போது சில ரெண்டு மூணு பசங்க வந்து இங்கே அந்த காரை பாப்பா வண்டி ஏற்றுறேன்ல, அது கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி அந்த மசூதி மாதிரி உங்களுக்கு ஒன்று காமிப்பேன்ல, சர்தார் கோயில், அந்த இடத்துல வந்து ரெண்டு மூணு வாட்டி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. ரெண்டு மூணு பசங்க இறந்துட்டாங்க. அது எங்கள் ஏரியா பசங்க. அதை பார்த்தது வந்து எனக்கு வண்டி ஓட்டுற பயமாக போயிடுச்சு, பக்குன்னு ஆகி போச்சு. என் வீட்டுக்காரர் வாங்கிக்கலாம் தான் சொல்லிட்டு இருந்தார். ஊர்ல எல்லாம் ஓட்டியிருக்கிறேன், ஜாஸ்தியெல்லாம் ஓட்டுனதில்ல, கொஞ்சமாக ஒரு டச்சு வேறு விட்டுருச்சு, வாங்கி ஓட்டி பழகணும்.
அது பார்த்துட்டு எனக்கு அது வந்து ஒரு கொஞ்சம் பயம். நாம தனியாக போய் விழுந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, பசங்களை கூட்டிகிட்டு போய் எங்கேயாவது விழுந்துட்டோம்னா, அதுவும் இல்லாமல் நாலு பேர் இருக்காங்களா, நாலு பேர்த்தையில வண்டியில் கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எல்லாம் ஏட்டி போட்டி நிற்பாளுங்க. அவளை மட்டும் கூட்டிகிட்டு போய் விட்றேன், என்னை ஏன் கூட்டிகிட்டு போய் விட மாட்டேங்கிறான்னு சண்டைக்கே நிற்பாளுங்க. சில விஷயம் அதில் இருக்கு சொல்லித்தான் இருக்கிறாரு என் வீட்டுக்கார், வண்டி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லித்தான் இருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் அமௌண்ட் வந்து வெளியே கொஞ்சம் பே பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் வீட்டுக்காக ஒதுக்கி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டோனாக்கா கண்டிப்பாக வந்து வண்டி வாங்கிடுவேன். வண்டி வாங்காமலாம் விட மாட்டேன். ரெண்டு வருஷத்தில் கண்டிப்பாக வண்டி வாங்கிடுவேன். என்னன்னாலும் சரி வண்டி வாங்கி ஓட்டிடணும். இவ்வளோ பண்ணுறமே ஏன் வண்டி ஓட்ட முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது எனக்கு. பயந்துக்கிட்டே இருந்தால் வாழ்க்கைய ஓட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் வண்டி வாங்கி ஓட்டி பழகலாம். ப நான் பசங்களும் ஓட்டி கற்றுக்குவாங்கல்ல, அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து வண்டி வாங்குவேன். எனக்கும் ஆசை தான் வண்டி வாங்குவோன்ட்டு. ஸ்கூட்டி தான் வாங்கி ஓட்டணும்னு ஆசை, கண்டிப்பாக வாங்கிடுவேன். அது வண்டி ஓட்டிட்டு கண்டிப்பாக காரும் ஓட்டி பழகணும்னு ஆசை. டைம் கிடைக்கும்போது காருக்கு எங்கேயாவது போய் ஓட்டி பழகலான்னு தோணுது. அதுக்கு கொஞ்ச நாள் போட்டு வயிற்று வந்து ஸ்கூலுக்கு போகட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. எனக்கு கார் ஓட்டணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் பயம் ஜாஸ்தி. என் வீட்டுக்கார மாதிரி கார் செம்மையாக பயங்கர ஓட்டுவாருங்க. அவர் மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கு அடிச்சுக்க ஆளே கிடையாது. செம்மையாக ஓட்டுவார். ஆனால் அவர் அவர் வண்டியில் உட்காந்து இப்படி தான் பயம், ப கையில் உயிரை கையில் பிடிச்சிட்டு செம்ம ஸ்பீடாக ஓட்டுவார். அவரெல்லாம் ரேஸில் இருக்க வேண்டிய மனுஷன் தெரியாத எப்பவுமே இங்கே வந்து இருக்கிறாரு. அதான் சொல்லுவாங்களா, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். என் வீட்டுக்காரர் வண்டி ஓட்டுறது செம்ம டேலண்ட்டுங்க. அவர் இப்பன்ட்டு இல்லை, பைக்லேயே போனாலும் பயங்கர ஸ்பீடாக போடுவார். எனக்கெல்லாம் சில சமயம்லாம் அப்படியே பீதி ஆயிரும். பசங்களை என்னையும் உட்கார வச்சுக்கிட்டு அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுவார். ஆனால் வந்து கரெக்டாக போவார். எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆப்போசிட்டில் வண்டி வந்தாலும் சரி, அவ்வளோ கேர்ஃபுல்லாக கொண்டு போய் விடுவார். எனக்கு அதுதான் அவர்கிட்ட ஆச்சரியமாக இருக்கும். நல்லா கற்று கற்றுன்னு கத்திருக்கேன் எத்தனையோ தடவை. நான் பயம்புறதுக்காக வண்டியில் உட்கார வச்சுட்டு நான் சும்மா கூட்டிகிட்டு போகல கூட்டிகிட்டு போகலன்னு திட்டிக்கிட்டே கிடப்பேனா, உட்காரடி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு ஓட்டிட்டு போவார். பசங்கெல்லாம் பின்னாடி இருந்து கத்துவாங்க, அப்பா கம் மெதுவாக போங்க மெதுவாக போங்கன்ட்டு. அவர் சொல்லுவார், நான் நார்மல் ஃபீல் தான் போயிட்டு இருக்கிறேன் அப்படிம்பாரு. நார்மலாக ஸ்பீடுங்கிறதே எனக்கு வந்து கை கால்லாம் நடுங்கும், பயம் பயமாக இருக்கும் ஓட்டும் போதெல்லாம். ஐயோ இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டாதீங்க ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாங்களும் கத்துவோம். ஆனால் கேட்கவே மாட்டார். ஆனால் அவர் ஸ்பீடாக தான் ஓட்டுவார். ஸ்பீட் சீக்கிரமாக கூட்டிகிட்டு போய் விட்டுருவார். அது வந்து மஜா பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வண்டியில் போகிறதுனாக்கா ஓகே, நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது சாமி. நம்மள தொடை நடுங்கிங்க. நம்ம வந்து என்னால அதெல்லாம் ரொம்ப பயம் ஜாஸ்தி எனக்கு வண்டி ஸ்பீடெல்லாம் ஓட்டுறது. இவர் எவ்வளோ ஸ்பீடாக இருந்தாலும் ஓட்டிடுவார், சர்வசாதாரணமாக கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவார். நம்மளுக்கெல்லாம் பயம். என் வீட்டுக்கார் பயங்கரமாக டேலண்ட் அந்த வண்டி ஓட்டுறதுல. அதனால சரி எப்பயாவது வண்டி ஓட்டி அவரை உட்கார வச்சு ஓட்டணும் அந்த ஒரு ஆசை எனக்கு. கண்டிப்பாக அதுக்கும் வந்து ஒரு நாள் வந்து டைம் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இருக்குது. ஸோ இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. நேற்று அதனால தான் வீடியோஸ் கொடுக்குறேன். நேற்று பூரா அவங்களோட மஸ்தியில் இருந்துட்டேன். அதனால தான் சரி காலைல கொடுக்குறேன். இனி வந்து ஈவினிங் முடிஞ்சால் கொடுக்குற ட்ரை பண்ணுறேன். ஓகே சரியா? சரி இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய்.